Hello friends, welcome to Mid Wicket Masala. IPL 2019 இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற team the super strong Mumbai Indians. Mumbai Indians ஏகப்பட்ட ஃபேன் ஃபாலோயிங் இருக்கிற ஒரு team Mumbai Indians. 3 times IPL champions. 2013 cup ஜெயிச்சாங்க. 2014 ரொம்ப கஷ்டப்பட்டு பிளே ஆஃப்ஸ் குவாலிஃபை ஆகி அவங்களால கப்பு ஜெயிக்க முடியல. 2015 மறுபடியும் ஜெயிச்சாங்க. 2016 தோற்று போனாங்க. 2017 ஜெயிச்சாங்க. 18 தோற்று போனாங்க. 19 Mumbai Indians தான் கப்பு ஜெயிக்கும் அப்படின்னு அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் அடித்து சொல்கிறாங்க. ஒரு டீம் கப்பு ஜெயிக்கணும்னா என்ன வேணும், அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, அவங்க வீக்னஸ் என்ன, அதை பற்றி பேசுறதுக்கு தான் இந்த எபிசோட். ஃபர்ஸ்ட், ஒரு கப்பு ஜெயிக்கணும், இந்த டீம் கப்பு ஜெயிக்கிற வாய்ப்புகள் இருக்குது, நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு முதல்ல டீம் அனலைஸ் பண்ணோம்னா அந்த டீமில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய மேட்ச் வின்னர்ஸ் வேணும். மும்பை இந்தியன்ஸ்க்கு டெஃபினட்டாக அந்த டீமில் நிறைய மேட்ச் வின்னர்ஸ் இருக்காங்க. மேட்ச் வின்னர்ஸ் ஒரு இடத்துல இருந்தால் பத்தாது, எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வேணும். Let it be batting, bowling, allrounders, இந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் மேட்ச் வின்னர்ஸ் வேணும். இப்போ மும்பை இந்தியன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, for example Rohit Sharma top order is a legend in IPL. ஒரு ஃபென்டாஸ்டிக் ஓப்பனிங் பேட்ஸ்மேன், ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் பேட்ஸ்மேன். ஸோ டெஃபினட்டாக Rohit சர்மா ப்ளஸ் கேப்டன்சி வேறு, IPL most successful captain Rohit Sharma. So they have it in the top order. Allrounders எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹர்திக் பாண்டியா, குர்னால் பாண்டியா, கைரன் போலார்ட், 3 மேட்ச் வின்னர்ஸ் இருக்காங்க. இல்லை கைரன் போலார்ட் கடந்த 2 வருஷமாக சரியாக விளையாடிட்டு அதுக்கு முன்னாடி அவரோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா IPL பிரமாதமாக பண்ணியிருக்காரு. இன்னும் மும்பை இந்தியன்ஸ்க்கு அவர் மேலே நிறைய கான்ஃபிடன்ஸ் இருக்குது, டெஃபினட்டாக திரும்பி வருவார் அப்படின்னு நம்புவோம். பவுலிங் டிபார்ட்மெண்ட் லசித் மலிங்கா, ஜஸ்பிரித் பும்ரா, இது இல்லாமல் பேக்கப் பவுலர்ஸ் வேறு இருக்காங்க. ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் மேட்ச் வின்னர்ஸ் டெஃபினட்டாக மும்பை இந்தியன்ஸ்க்கு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம், மும்பை இந்தியன்ஸோட பிளேயிங் 11 என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப ஃபர்ஸ்ட் ஓப்பனிங். ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, Rohit சர்மா இந்த வருஷம் அவர் ஓப்பனிங் இறங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ Rohit சர்மா டெஃபினட்டாக நம்பர் 1. அவர் இறங்க வேண்டாம், அவர் ஆளே கிடையாது. Rohit சர்மா நம்பர் 1. Rohit சர்மாவோட யார் இறக்கலாம் அப்படின்னு பார்த்தப்ப இந்த தடவை அவங்க டீம்ல புதுசாக ஆட் ஆகிட்டு இருக்க Quinton de Kock. Quinton de Kock ஒரு ஃபென்டாஸ்டிக் ஃபார்ம்ல இருக்கார். சவுத் ஆஃப்ரிக்கா சீரீஸ்ல அவர் ஃபெயிலே ஆகல. சவுத் ஆஃப்ரிக்கா ஸ்ரீலங்கா சீரீஸ் ஆகட்டும், சவுத் ஆஃப்ரிக்கா பாகிஸ்தான் விளையாடலாம், he's in fantastic form. Rohit Sharma and Quinton de Kock இவங்களோட காம்பினேஷன் மட்டும் கிளிக் ஆச்சு, மும்பை இந்தியன்ஸ் அன்ஸ்டாப்பபுளாக இருப்பாங்க, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஒன் டவுன் போன வருஷம் இஷான் கிஷன் ஆடினாரு. Ishan Kishan is wicket keeper batsman, very young explosive batsman. போன வருஷம் நல்லா ஆடினார். பட் என்னோட அபிப்பிராயம் என்னன்னா, இந்த வருஷம் யுவராஜ் சிங் வேறு அவங்க டீமுக்கு வந்திருக்காரு. யுவராஜ் சிங் இந்தியாவுக்காக 2007, 2011 2 World CUp ஜெயிச்சு கொடுத்தவர். இது இல்லாமல் நிறைய டோர்னமெண்ட் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. ஒரு fantastic player, one of my favourite player Yuvraj Singh. அவருக்கு வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும். பட் அவங்களுக்கு கொடுப்பாங்களா? ஏன்னா Quinton de Kock wicket keeping பண்ணலாம். யுவராஜ் சிங் வந்து ஓரளவுக்கு விளையாட ஆரம்பிச்சார்னா அவர் பவுலிங்கும் போடுவார், பேட்டிங் எக்ஸ்ப்ளோசிவ் பேட்ஸ்மேன் ஒரு ஃபார்முக்கு வந்தார்னா I am waiting to see Yuvraj Singh. But அது நடக்குமா நடக்காதான் எனக்கு தெரியல. ஸோ இஷான் கிஷன் இல்லை யுவராஜ் சிங் 2 பேரில் யாராவது ஒருத்தர் தான் ஆடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க டீமுக்கு ரெகுலராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க சூரியகுமார் யாதவ் சூப்பராக விளாடுவார். அவரும் ஓரளவுக்கு வெரி யூஸ்ஃபுல் பேட்ஸ்மேன். போன IPL ரொம்ப நல்ல ஃபார்மில் இருந்தார், ரொம்ப நல்லா விளாண்டார். அப்புறம் கேரன் போலார்ட். ஸோ என்னதான் பென் கட்டிங், கைரன் போலார்ட் ரெண்டு பேர் இருந்தாலும் Mumbai Indians believe a lot in Kieron Pollard. எனக்கு தெரிஞ்சு கைரன் போலார்ட் ஸ்டார்ட் வித் அவருக்கு தான் சான்ஸ் கொடுப்பாங்க. ஒருவேளை இந்த வருஷமும் ஒரு சரியாக விளையாடலை அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா ப்ராப்ளி பென் கட்டிங் வரலாம். அதுக்கப்புறம் பாண்டியா பிரதர் சொல்லவே வேணாம். ஹர்திக் பாண்டியா, குருணால் பாண்டியா ரெண்டு பேரும் இந்தியன் T20 ஸ்குவாடில் இருக்காங்க. ஃபென்டாஸ்டிக் பிளேயர்ஸ் அப்படி ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா, குருணால் பாண்டியா, அப்புறம் பவுலர்ஸ் வருவாங்க. பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ போன வருஷம் நல்லா விளாண்டு இந்தியன் டீமில் செலக்ட் ஆனால் கடைசியாக ஒரு மாயங்க் மார்க்கண்டே விளையாடுவார். ஃபாஸ்ட் பவுலிங் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிச்சல் மெக்லிகன் இருக்கார், ஆடம் மில்னே நியூசிலாந்து பவுலர் இருக்கார். ஸோ டெஃபினட்டாக மிச்சல் மெக்லிகன் விளையாட சான்சஸ் இருக்குது. ஏன்னா மும்பை இந்தியன்ஸ்க்கு முன்னாடி ஆடி இருக்காரு. இந்த வருஷம் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா லசித் மலிங்கா அவங்க டீமில் இருக்கார். லசித் மலிங்கா ஃபர்ஸ்ட் பவுலராக இருந்தார், அப்புறம் கோச் ஆகி திருப்பியும் இல்லை இப்போ நடந்த சீரியஸ் ரீசெண்டாக இருந்த சவுத் ஆஃப்ரிக்கா சீரியஸில் ஃபென்டாஸ்டிக்காக பவுலிங் போட்டார். நீங்கள் யாராவது ஒருத்தர் சவுத் ஆஃப்ரிக்கா ஸ்ரீலங்காங்கிற அந்த கடைசி T20 பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் லசித் மலிங்காவோட கேப்டன்சியும் அவரோட பவுலிங்கும். Definitely love to see Lasith Malinga in Mumbai team. Lasith மலிங்காவும் பும்ராவும் bowling போடுறத பார்த்தாலே சும்மா அட்டகாசமாக இருக்கும். டெஃபினட்டாக அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரி குவிண்டன் டிகாக், இவர் ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா Quinton de Kock, Kieron Pollard, Lasith Malinga, Mitchell McClenaghan இல்லை ஆடம் மில்னே ரெண்டு பேர் யாராவது ஒருத்தர் விளையாடுவாங்க. இதுதான் அவங்களோட ஸ்குவாடாக இருக்கும். ஸோ இந்த ஸ்குவாடை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், it's very strong squad. ஓப்பனிங்கில் Quinton de Kock, Rohit Sharma hit ஆனால் போதும். போலர்ட், குருணால் பாண்டியா, ஹர்திக் பாண்டியா மூணு பேர் இருக்காங்க ஆல்ரவுண்டர். யாராவது ஒருத்தர் கிளிக் ஆச்சுன்னா போதும், கதையை முடிச்சிருவாங்க. அதே மாதிரி பவுலிங், டெத் பவுலிங்க்கு Bumrah and Lasith Malinga, fantastic team lineup. இதை விட முக்கியமான விஷயம் என்ன, ஒவ்வொரு இடத்துலையும் பேக்கப் இருக்கு. ஒருவேளை குவிண்டன் டிகாக் சரியா விளையாடலையா, எவன் லூயிஸ் வருவார். ஓகே, ஒருவேளை போலார்ட் சரியா விளையாடலையா, பென் கட்டிங் வருவார். ஒருவேளை மிச்சல் மெக்லிகன் நல்லா போலியா, மில்னே இருக்கார். ஸோ இந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இருக்குது. மாயங்க் மார்க்கண்டே ஒழுங்கா போலின்னா சித்தார்த் லாட்னு ஒரு பவுலர் இருக்கார். அது ராகுல் சஹார ஒரு பவுலர் இருக்கார். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. So full they have backup at every department. Okay, so Mumbai Indians இந்த வருஷம் டெஃபினட்டாக எதிர்பார்க்குற, நான் பெருசாக எதிர்பார்க்குற டீமில் மும்பை இந்தியன்ஸும் ஒன்று. இந்த வருஷம் ஒரு கலக்கு கலக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன் ஃபஸ்ட்டு மேட்சுக்காக. ஸோ டெஃபினட்டாக Mumbai Indians has lot of chances this year. அவங்களோட வீக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பாதி பேர் இந்தியன் டீமுக்கு ஆடுறாங்க. Rohit சர்மா, ஹர்திக் பாண்டியா, கிருணால் பாண்டியா, ஜஸ்பிரீத் பும்ரா, இவங்க யாருக்கும் இன்ஜுரி ஆகாமல் இருக்கணும், அதுதான் பயம். Bumrah is very very important for World Cup. Hardik Pandya அடிக்கடி இன்ஜுரி ஆகிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா அவங்களுக்கு பெருசாக அவங்களுக்கு அப்போ தான் ப்ராப்ளம் ஆரம்பிக்கும். இப்போ பும்ராக்கு இன்ஜுரி ஆச்சுன்னா ஷரண் இருக்கார் பவுலர், பர்வீந்தர் ஷரண் இருக்கார். ஸோ அவர் அந்த அளவுக்கு பும்ரா அளவுக்கு எஃபெக்டிவ் கிடையாது. ஸோ அதுதான் அவங்களோட பிரச்சனையாக இருக்கும். அந்த டீமில் யாருக்கும் இன்ஜுரி ஆகாமல் இருக்கணும். அதே மாதிரி போன வருஷம் Rohit சர்மா அவுட் ஆஃப் ஃபார்மில் இருந்தார், சரியாக விளாட்ல. கைரன் போலார்ட் சரியாக விளாட்ல. பும்ரா இனிஷியல் ஃபேஸ் ஆஃப் IPL சரியாக பவுலிங் போடலை. ஸோ அதெல்லாம் இல்லாமல் இந்த வருஷம் ஓரளவுக்கு நல்லா விளாண்டாங்கன்னா Mumbai Indians has everything to win the IPL. One of the strongest team, always consistent team. So இந்த வருஷம் உங்களுக்கு நிறைய எதிர்பார்க்கலாம்.
இந்த வருஷம் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு நம்புவோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நாளைக்கு இன்னொரு டீமை பற்றி நம்ம பேசலாம். அது வரைக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you.